அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால் தமிழ் சங்க புலவர்கள். அதாவது யார் இந்த அந்த மதுரகவி ஆழ்வாரனுடைய கண்ணின் நுண் சிறுதாம்பு பகுதியில் வர சங்க தமிழ் தமிழ் சங்க புலவர்கள் அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். மதுரகவி ஆழ்வார் தம் குருவான நம்மாழ்வாரினுடைய பெருமைகளை பிரபந்தங்களையும் உலகெல்லாம் பரப்பி உயர்வுற்றவர். நம்மாழ்வார் திருநாடு அலங் அலங்கரித்த பின்னர் அதாவது திருநாடு அலங்கரித்த பின்னர் அவருடைய அர்ச்சை வடிவ உருவத்தை திருக்குருகூர் நகரில் எழுந்தருளி உள் எழுந்தருளச் செய்து போற்றியும் வந்தார். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு நித்திய நைமித்தி விழாக்களை எல்லாம் சிறப்புற நடத்தியும் வந்தார். அத்திருவிழாக்களில் பார்த்திங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வேதம் தமிழ் செய்த மாறன் வந்தார், திருமாலுக்குரிய தெய்வ புலவர் வந்தார், அளவில்லா ஞானத்து ஆச்சாரியர் வந்தார் என்பதை முதலாக பல விருதுகளையும் கூறி திருச்சின்னம் முழங்கினார். இதனை கேள்வியுற்ற மதுரை சங்கத்தாரான மாணாக்கர்கள் எதிரில் வந்து, உங்கள் ஆழ்வார் பக்தரே அன்றி பகவான் அல்லரே, இங்கு சங்கமேறிய புலவரோ, இவர் பாடிய திருவாய்மொழி சங்கமேறிய செய்யுளன்று, இவரை வேத தமிழ் செய்தவர் என்று புகழ்வது தகுமோ என்று பலவாறாக பேசி விருதுகளை தடுத்து உரைத்தனர். அதற்கு மதுரகவிகள் மனம் பொறாமல் வருந்தி இவர்களின் கர்வம் பயங்கும் அதாவது பாங்களிக்கும்படி தேவரீர் செய்தருள வேண்டும் என்று நம்மாழ்வாரை துதிக்கிறார். அதாவது இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு பங்காகும்படி தேவரீர் இவரை பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நம்மாழ்வாரும் ஒரு கிள வடிவம் ஏதி திருவாய்மொழியில் கண்ணன் கழலிணை நண்ணும் மனமுடையோர் என்னும் திருநாமம் தின்னும் நர நாரணனே நாரணமே என்ற பாசுரத்தின் முதலடியை ஒரு சிற்றேற்றில் எழுதி சங்க பலகையின் மீது வைத்தால் அவர்கள் செருக்கு அடங்கும் என்று கூறி அருளுகின்றார். சங்க பலகையில் ஒரு முனையில் கண்ணன் கழலிணை பாசுரம் எழுதி வைத்த நறுக்கு ஓலை வைக்கப்பட்டது. மறுமுனையில் புலவர்கள் ஏற்றி அமர்ந்தன. சங்க பலகை பொற்தாமரை பொய்கையில் மூழ்கி தன் மேலிருந்த புலவர்களை எல்லாம் நீரில் வீழ்த்தி மேலெழுந்து தன் மீது வைத்த ஒரு சிறிய முறியை மாத்திரம் எடு ஏந்தி கொண்டு மிதந்தது.
நீரில் விழுந்து எழுந்து நீந்தி கரையேர்ந்த சங்க புலவர்கள் வேதம், வேதத்தின் முடிவு பொருள்கள் முதலான யாவற்றையும் பிறரால் கற்பிக்கப்படாமல் தாமே உணர்ந்து நம்மாழ்வாரது இறைமையை எளிதில் பொருந்திய திறத்தை தெரிந்து செருக்கு அளி செருக்கை அளித்தனர். மதுரகவி ஆழ்வாருடன் சேர்ந்து நம்மாழ்வாரின் விருது கூறல் முதலியவற்றிலும் முன்னிலும் சிறப்பாக நடத்தி வருகின்றனர். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால், தொடர்ந்து மதுரகவி ஆழ்வார் தம் குருவாகிய நம்மாழ்வாருக்கு பல வகை விழாக்களையும் ஆராதனைகளையும் நடத்தி வந்ததோடு ஆழ்வாரது அருந்தமிழ் மறைகளின் பொருள்களை பலவாறும் உணரும்படி உரைத்து சில காலம் எழுத எழுந்தருளி இருந்த பின்பு பேரின்ப பெருவேட்டை அடைகின்றார். மதுரகவிகளை ஆழ்வார்கள் வரிசையில் சேர்த்து கொள்வதற்கு முக்கிய காரணம் அவர் நம்மாழ்வாரின் பிரதம சீடராக இருந்து திருவாய்மொழியை நெறிப்படுத்தியவர் என்பதோடு அவரை பரப்பி ஒழுங்காக பாராயணம் செய்ய ஏற்பாடுகளும் செய்தவர் என்பதே காரணம். மதுரகவி ஆழ்வாரும் நம்மாழ்வாரினுடைய அருட்செயல்களான திருவிருதம், திருவாச்சிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்னும் நான்கு பிரபந்தங்களை ஓலைகளில் எழுதினார். இதற்கு இவை நான்கும் வேத சாரமாக கருதப்படுகின்றன. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுக்குள் நிறுத்தினான் அப்படிங்கிற அந்த வார்த்தை சிறப்பிற்குரியது ஆகும் என்னும் மதுரகவி ஆழ்வாரினுடைய வாக்கு. அதாவது மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சினுள் நிறுத்தினான் அப்படிங்கிற அந்த சிறப்புக்குரிய வார்த்தைகளுக்கு ஏற்றவாறு என்பது மதுரகவியாழ்வாரினுடைய வாக்கு. அந்த வாக்கை தன் சிரமேல் தாங்கி அதன்படியே நடத்தியும் வந்தார் என்பது நம்ம பார்த்த இந்த தலைப்பினுடைய உன்னதமான ஒரு கருத்தை நமக்கு விளக்கியிருக்கார். அதாவது யாரெல்லாம் எதேதோ பற்றி எல்லாம் அவங்கள பே பேசுகிறாங்க, தப்பாக பேசினாலும் தன்னை தான் எப்படி அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு கடவுளாக ஏற்றுக்கொண்டு மனதில் வைத்து அவருக்கான பாசுரங்களை மிக சிறப்பாக பாடியிருக்கார் அப்படிங்கிறது சிறப்பிற்குரிய ஒரு செய்தியாகும். நன்றி, வணக்கம்.